தனுசு ராசியில் பிறந்தவரா நீங்கள்? தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த முக்கிய மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டைப் பொறுத்தவரையில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு முன்பாதியில் ஓரளவு சாதகமான பலனையும் பின்பாதியில் நல்ல பலன்களையும் பெறுவார்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை துணையும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வார்கள். சுக்கிர பகவான் ஆண்டு முதலில் சாதகமான நிலையில் இருப்பதால் காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த ஆண்டு முன்பகுதியை விட பின் பகுதிதான் நல்ல பலனை கொடுக்கப் போகிறது. மேலும் திருமணத்திற்காக காத்து இருப்பவர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் வாக்குச்சாதுரியத்தின் மூலம் தனுசு ராசிக்காரர்கள் பலரின் மனதை கவர்வார்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருந்தால் நன்மதிப்பு உயரும். எதிர்பாராத பயணங்கள் புதிய அனுபவங்களை தரும். உறவினர்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து அதை கடக்க முடியும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை காணலாம். ஆன்மீக பயணத்தை செய்ய விரும்புபவர்களுக்கு இந்த ஆண்டு ஏற்ற ஆண்டு எனலாம். காதல் உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது அன்பை மேம்படுத்தும். குழந்தை பேறு வேண்டி காத்திருப்பவர்களுக்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு குழந்தை தொடர்பான அதிர்ஷ்டம் கூடும். இந்த வருடம் ஜூலை மாதத்திற்கு பிறகு வண்டி வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவி உறவில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பரஸ்பர புரிதல் அதிகரித்து தம்பதியருக்கு இடையே அதிக நெருக்கத்தை ஏற்படுத்தும். புதுமண தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளத் தொடங்குவார்கள். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.